சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், ukraine மீது அணுகுண்டு வீசும் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்த புதின் ஒப்புதல். இருபதாயிரம் டன் வெடிபொருட்களுடன் வந்துள்ள ரஷ்ய கப்பல் ஆபாசத்தில் மக்கள். லெபனானில் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர ஒரு சரியான வாய்ப்புள்ளது, அமெரிக்க தூதர் கருத்து. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்யா உக்ரைனிடையான மோதல் கடந்த சில நாட்கள் மீண்டும் உச்சந்தொட்டிருக்கின்றது. தனது நீண்ட தூர ஏவுகணைகளை ukraine பயன்படுத்த அமெரிக்கா அனுமதி அளித்த நிலையில் போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கின்ற ஆணையில் ரஷ்ய அதிபர் புதின் கையெழுத்திட்டிருக்கின்றார். ட்ரம்பின் வருகையினை தொடர்ந்து ரஷ்யாவுடனான யுத்தத்தினை முடிக்கப் போவதாக ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்ததை அடுத்தே ukraine ரஷ்யாவின் யுத்தகளம் தீவிரத்தன்மைக்கு வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று யுத்தத்தினை ஆரம்பித்து உக்ரைனுக்குள் துருப்புக்களை அனுப்பியதிலிருந்து ஆயிரமாவது நாள் நெருங்கிய நிலையிலேயே இந்த ஒப்புதலை அளித்துள்ளார் ரஷ்யாவின் அதிபரான விளாடிமிர் புடின். ரஷ்ய தாக்குதல்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ள மட்டுமே ஆயுதங்களை பயன்படுத்த அமெரிக்கா உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருந்தது. இருப்பினும் ukraine நீண்ட காலமாகவே தாக்கும் வகையிலான ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து வந்தது. இந்த சூழலில் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்கா மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதாவது தனது நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்தது. இந்த ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவின் உள்பகுதிகளுக்கும் கூட சென்று உக்ரைனால் தாக்குதல் நடத்த முடியும். குறிப்பாக ரஷ்ய வல்லுநர்கள் அமெரிக்காவின் இந்த முடிவு உலகப் போரை தூண்டிவிடும் என்று எச்சரித்தார்கள். இதற்கிடையே போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் ஆணையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கையெழுத்திட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு வழங்குகின்ற இராணுவ ஆதரவை அதிகரித்திருப்பதால் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில்தான் ரஷ்யாவின் அணு ஆயுத கட்டுப்பாட்டில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதாக ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், போருக்கு தேவையான திருத்தங்களை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். எப்போது எது தேவையோ அதன்படி அது செயல்படுத்தப்படும். அமெரிக்கா தனது ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதி அளித்துள்ளது. இது எங்கள் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சினை ஏற்படுத்துவதால் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஏவுகணைகளை ukraine பயன்படுத்தி தாக்குதல் நடத்துமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், எங்கள் இராணுவம் நிலைமையை மிக நெருக்கமாக கண்காணித்து வருகின்றது என்று பதிலளித்தார். இதேவேளை ரஷ்யா அணுசக்தி தாக்குதல்களை நடத்துமா என்ற கேள்விக்கு, எங்களுக்கு அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் விருப்பமில்லை. அணு ஆயுதங்களை தடுப்பதற்கான வழிமுறையை எப்போதும் யோசித்து வந்துள்ளோம். இருப்பினும் நிலைமை கைமீறி போனால் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார். இந்நிலையில் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புடின் விரைவில் இந்தியா வர உள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. இதனை கிரெம்லின் அரண்மனை செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். மேலும் அதிபர் புதின் இந்தியா வரும் திகதிகள் குறித்து ஆலோசனை நடத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்கா, ஜெர்மன் ஒன்றிணைந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகின்றது. இதேவேளை மறுமுனையில் ரஷ்யாவிற்கு வடகொரியா ஆயுதங்களை வழங்கியுள்ளது. இவ்வாறு போகின்ற போக்கை பார்த்தால் நிச்சயமாக மூன்றாம் உலகப் போர் ஏற்பட்டுவிடுமோ என்ற அச்சத்தில் உலக நாடுகள் அனைத்தும் கதிகலங்கி போயுள்ளதாக சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அடுத்து அமெரிக்காவின் முடிவு ஏற்கனவே ரஷ்யாவிற்கு ஆத்திரத்தை மூட்டியுள்ள நிலையில் மெக்ரான் அமெரிக்காவின் முடிவு குறித்து விமர்சித்துள்ள விடயம் இன்னமும் நிலைமையை மோசமாக்கியுள்ளது. அமெரிக்கா வழங்கியுள்ள நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவிற்குள் ukraine தாக்க முற்படுகின்ற போது இந்த முடிவு நல்ல முடிவு என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் புகழ்ந்திருக்கின்றார். பிரேசில் நடைபெறுகின்ற ஜி டுவெண்டி மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுடன் கலந்து கொண்ட நிலையில் அமெரிக்காவின் முடிவு நல்ல முடிவு என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் ஐக்கிய நாடுகள் அமைப்புக்கான ரஷ்யாவின் நிரந்தர பிரதிநிதியான வெசில் நெபேஷா என்பவர் joe biden தனது பதவி முடிந்து வீட்டுக்கு போகும் நேரத்தில் இப்படி ஒரு விடயத்தை செய்துள்ளார். அவருக்கு இதனால் இழப்பு எதுவும் இல்லை. ஆனால் அவரை பார்த்து தொலைநோக்கு பார்வை இல்லாத பிரான்சும் பிரித்தானியாவும் போருக்குள் தாங்களும் தலையிட்டு மற்ற ஐரோப்பிய நாடுகளையும் போருக்குள் முழுமையாக இழுக்குமானால் கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறுகின்றார். ஆகவே காலம் கடக்கும் முன் அவர்கள் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது என்று எச்சரித்துள்ளார். இப்படிப்பட்ட சூழலில் அமெரிக்காவின் முடிவு ஏற்கனவே ரஷ்யாவிற்கு ஆத்திரத்தை மூட்டியுள்ள நிலையில் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல மெக்ரான் அமெரிக்காவின் முடிவு குறித்து விமர்சித்துள்ளமை பெரும் பின்விளைவுகளை ஏற்படுத்தப் போகின்றதோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து சில தினங்களுக்கு முன்னர் அமெரிக்காவின் அழுத்தத்தின் பெயரில் கட்டாரில் உள்ள ஹமாஸின் முக்கிய தலைவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்நிலையில் இன்று கட்டாரின் தலைநகரான டோஹாவில் உள்ள பலஸ்தீன் போராளி குழுவான ஹமாஸின் அரசியல் அலுவலகம் நிரந்தரமாக மூடப்படவில்லை என்று கட்டார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். மேலும் ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவர்கள் கட்டாரில் இல்லை என்றும் அன்சாரி கூறியுள்ளார். காசாவிற்கு வெளியே உள்ள ஹமாஸின் தலைமையின் மூத்த உறுப்பினர்கள் சமீப நாட்களில் துருக்கியில் இருப்பதாக வந்த செய்திகளை தொடர்ந்து கட்டார் வெளியுறவு அமைச்சகம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ஹமாஸின் அலுவலகம் துருக்கிக்கு மாற்றப்பட்டதாக வெளியான செய்திகள் உண்மையானவை இல்லை என்று துருக்கிய ராஜதந்திர வட்டாரங்கள் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் லெபனானில் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர ஒரு சரியான வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்க தூதர் ஹோஸ்டின் கூறுகின்றார். லெபனானின் தலைநகரமான பெய்ரூட்டின் ஜன் எல்தினே அரண்மனையில் லெபனானின் நாடாளுமன்ற சபாநாயகர் நஃபீக் பெர்ரியை சந்தித்த பின்னர் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையிலான சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உண்மையான வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்க சிறப்பு தூதர் அமோஷ் ஹாஸ்டின் கூறியுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த சந்திப்பின் பிறகு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஹாஸ்டின் பின்வரும் கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த மோதலை முடிவுக்கு கொண்டுவர எங்களுக்கு ஒரு உண்மையான வாய்ப்பு இருப்பதால் நாம் திரும்பி வந்தேன் என்று கூறுகின்றார். போர் நிறுத்தத்திற்கான இருதரப்புகளுக்கும் இடையில் உள்ள இடைவெளிகள் குறிப்பிடத்தக்க வகையில் சுருக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறுகின்றார். அந்த முடிவை எளிதாக்குவதற்கு நான் தற்போது பெய்ரூட்டில் இருக்கின்றேன். ஆனால் போர் நிறுத்தத்தின் இறுதி இருதரப்புகளின் முடிவாகும். அதனால் இதற்குரிய ஆரம்பம் இப்போது எங்கள் பிடியில் உள்ளது என்று கூறியுள்ளார். அடுத்து அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி மாதம் பதவியேற்றவுடன் ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக செயல்படுகின்ற இஸ்ரேலின் திறன் மீண்டும் மதிப்பாய்வு செய்யப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் கூறியுள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு கடந்த நவம்பர் பதினெட்டு அன்று ஈரானில் சில இலக்குகளை தாக்குவதை தவிர்க்கும் இஸ்ரேலின் முடிவு அமெரிக்க இறுதி எச்சரிக்கையின் காரணமாக எடுக்கப்படவில்லை என்று கூறினார். கடந்த மாதம் ஈரான் மீதான பதிலடி தாக்குதலின் போது இஸ்ரேலிய இராணுவம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் ஒரு பகுதியை தாக்கியதாகவும் நெதன்யாகு கூறியுள்ளார். இதற்கிடையில் பல நாடுகள் அனுமதி மறுத்த ரஷ்ய கப்பலுக்கு இங்கிலாந்து கிரேட் யார்மோ துறைமுகத்திற்கு வருவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள விடயம் அந்த பகுதி மக்களை கொந்தளிக்க செய்துள்ளது. அதாவது இருபதாயிரம் டன் அமோனியம் நைட்ரேட் எனும் வெடிபொருட்களுடன் எம்பி ரூபி எனும் ரஷ்ய கப்பல் இங்கிலாந்து துறைமுகத்திற்கு வருவதாக வெளியான தகவல் அங்குள்ள மக்களை பெரும் அச்சத்திற்குள் தள்ளியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லெபனான் தலைநகரமான பெய்ரூட்டில் இதே அமோனியம் நைட்ரேட் வெடித்து இருநூற்று பதினெட்டு பேர் கொல்லப்பட்டார்கள், ஏழாயிரம் பேர் காயமடைந்தார்கள். ஆனால் தற்போது இங்கிலாந்து வந்துள்ள எம்பி ரூபி கப்பலில் பெய்ரூட்டின் ஒரு பகுதியை மொத்தமாக சேதப்படுத்திய அமோனியம் நைட்ரேட்டின் அளவை விட ஏழு மடங்கு அதிக அமோனியம் நைட்ரேட் உள்ளதுதான் மக்களின் அச்சத்திற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. அப்படி பல நாடுகள் நிராகரித்த கப்பல் கடந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இங்கிலாந்தில் உள்ள கிரேட் ஜார்மோ துறைமுகத்தை வந்தடைந்தது. ஆகவே அந்த பகுதி மக்கள் அந்த கப்பலை நிறுத்த எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த கப்பல் புறப்பட்டுச் சென்றது. ஆனால் அது நேற்று திங்கட்கிழமை மீண்டும் அதே கிரேட் யார்மோ துறைமுகத்தை வந்தடைந்தது. கப்பலில் இருந்த ரசாயனத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு சிறு பகுதியை கடலில் கொட்டிவிட்டு அந்த கப்பல் வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதிகப்படியான வெடிபொருட்களுடன் மீண்டும் அந்த கப்பல் கிரேட் ஜார்மோ துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதால் மக்கள் கொந்தளிப்படைந்துள்ளார்கள். ஆனால் அமோனியம் நைட்ரேட் ஒரு உரம்தான் என்றும் அதனால் ஆபத்தில்லை என்றும் அந்த கப்பல் பழுது ஏற்பட்டுள்ளது என்றுமே கூறப்பட்டது. பழுதை நீக்க உதவுவது நமது கடமை என்றும் துறைமுக அதிகாரிகள் கூற, எல்லாவற்றுக்கும் மேல் அந்த கப்பல் ரஷ்ய கப்பலே அல்ல என்றும் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.